நாமே மாற்று, நாம் தமிழரை மாற்று என்று மைக் சின்னத்தில் வாக்கு சேகரிக்க இந்த வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த வேட்பாளருக்கு நம்ம ஊருக்கும் அறிமுகம் தேவையில்லை. ஏன்னா இந்த வேட்பாளர் நன்கு பரிச்சயப்பட்டவர் தான். நம்ம பகுதியில் நடக்கிற ஒவ்வொரு போராட்டத்திலையும் அவர் முதல் ஆளாக பங்கெடுத்திருக்காருன்னு இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும். இங்கே நடக்கிற ஒவ்வொரு கூட்டங்கள்லையும் அவரோட பேச்சை கேட்கறதுக்காகவே இந்த ஊரில் கூட்டம் கூடும். அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. அறிமுகம் தேவையில்லாத வேட்பாளரை பற்றி நான் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் சில கருத்துக்களை மட்டும் உங்கள்கிட்ட பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். கருப்புசாமி அறிமுகப்படுத்துகிற மாதிரி ஒரு பேனாவால் எல்லாத்தையும் சாதிக்க முடியுங்களா நான் நம்பலை. அதுக்கு ஒரு பேனா இல்லை, நிறைய பலரோட பேனா அதில் வேலை செஞ்சுது. அது ஒரு குழு முயற்சி. அதில் வந்து நிறைய பேர் பங்கெடுத்துக்கிட்டாங்க, நிறைய பேர் உதவி செஞ்சாங்க, நிறைய பேரோட கருத்துக்கள் தான் அது வெற்றி அடைய வச்சுது. என்றைக்குமே தனி மனிதர்களால் எந்த வெற்றியும் அடைய முடியாது. அதுவும் நம்ம இந்த போராட்டம் வந்து ஒரு பெரிய மாஃபியாவுக்கு எதிரான போராட்டம். மாஃபியான்னு சொன்னால் அவதூறு வழக்கெல்லாம் தொடுக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆனால் நாங்கள் அதை தொடர்ந்து பதிவு என்ன தான் செய்வோம். இது நடந்துட்டு இருக்கிறது ஒரு மண் மாஃபியா. இந்த மண் மாஃபியாவுக்கு எதிரான போராட்டம் அது தொடங்குச்சு, தொடரும், முடியல இன்னும் அது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் வருவோம். இப்போ இந்த தேர்தலில் வந்து பிரதானமாக இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. எப்படி ஏமாத்திட்டு இருக்காங்கன்னா, அவங்களோட தேர்தல் வாக்குறுதிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே புரியும். தொடர்ச்சியாக சில வாக்குறுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தம்பி சொன்ன மாதிரி 1970ல அடிச்சிருப்பாங்க. வருஷத்தை மட்டும் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு புதுசு புதுசாக அச்சடிச்சுக்குவாங்களே தவிர கோரிக்கைகளும் அந்த திட்டங்களும் மாறவே மாறாது. உதாரணத்துக்கு பாருங்க, இப்போ வந்து பெட்ரோல் டீசல் விலை வந்து 500 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கும், எரிகாற்று உருளை வந்து 500 ரூபாய்க்கும் கொடுக்க போறாராம். எப்படி கொடுப்பாரு? ஏற்கனவே 37 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்கீங்க. இது வரைக்கும் செய்ய முடியாததை புதுசா வந்து ஜெயிச்ச பிறகு எப்படி 500 ரூபாய்க்கு கொடுத்துருவீங்க? சரி, எரிகாற்று உருளை விலை வந்து எப்படி உயருது, பெட்ரோல் டீசல் விலை எப்படி உயருது, இதெல்லாம் பத்தி பேசாம எப்படி நீங்க எரிகாற்று உருளை விலையவும் பெட்ரோல் டீசல் விலையும் குறைச்சிருவீங்க? நல்லா பாத்துக்கோங்க. மன்மோகன் சிங் ஆட்சிக்கு முன்னாடி பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தணும்னா, எரிகாற்று விலையை உயர்த்தணும்னா கேபினெட் அமைச்சரவை கூடி முடிவெடுக்கணும். அதை எண்ணெய் நிறுவனங்களே மாற்றிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அரிய திட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ் அரசு. அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் இப்போ வந்து எண்ணெய் நிறுவனங்கள் டெய்லியும் பெட்ரோல் ரேட்டு கூடுதல. இன்னைக்கு ஒரு ரேட்டு போடுவான், நாளை காலையில போனீங்கன்னா பெட்ரோல் ரேட் மாறிடும். இந்த செயல்முறை எப்படி வந்துச்சு? இந்த செயல்முறை வரும்போது ஆட்சியில் இருந்தது யாரு? இந்த செயல்முறை வரும்போது காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் கூட்டணி ஆட்சியில தானே இருந்தீங்க. அதை முடிவெடுத்து விட்டுட்டு இன்னைக்கு பெட்ரோல் விலை உயருது, எரிகாற்று உருளை விலை உயருதுன்னா எப்படி உயராம என்ன செய்யும்? திருடு நடக்குதுன்னு தெரிஞ்சு சாவியை பூட்டி திருடங்கையிலே கொடுத்துட்டு அவன் திருடாம பாத்துக்குவான், அவன் திருடாம பாத்துக்குவான்னு சொன்னா எவ்வளவு முட்டாள்தனமோ அது மாதிரியான முட்டாள்தனம் தான் இவங்க பேசிட்டு இருக்குது. இவங்க தொடர்ச்சியா இவங்களோட ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையும் மக்களை ஏமாத்துறதுக்கு இவங்க போட்டு வச்சிருக்க ஒரு நாடகம். ரமணா படத்துல ஒரு டைலாக் பேசுவார் யுவி சேது, இதையே இப்பதான்டா கண்டுபிடிச்சிருக்கீங்களா அப்படின்னு. இதை குறிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு செய்தி சொல்றேன். அந்த செய்தி இப்ப 2 நாளைக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த செய்தி என்னன்னு சொல்றேன். கச்சத்தீவை தாரை வார்க்கும் பொழுது திமுக சம்மதத்தோட தான் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது. கண்டுபிடிச்சது யாரு?
பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் அண்ணாமலை RTIல போட்டு வாங்கியிருக்காராம். கச்சத்தீவு எப்ப கொடுத்தாங்க? 1976 கொடுத்துட்டு 15 வருஷம், அதுக்கப்புறம் இடையில ஒரு வருஷம் சேர்த்துக்கோங்க, 16 வருஷம் பாரதிய ஜனதா இந்த நாட்டை ஆண்டிருக்கு. இந்த நாட்டை ஆண்ட ஒரு கட்சி, 16 வருஷம் ஆண்ட ஒரு கட்சி தகவல் அறியும் உரிமை சட்டத்துலதான் கச்சத்தீவை எப்படி தாரை வார்த்தாங்கிறதையே கேட்டு வாங்குறாங்கன்னா இவங்க இது வரைக்கும் கச்சத்தீவை பத்தி இவங்க என்ன நினைச்சிட்டு இருந்திருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. கச்சத்தீவுங்கிறது இந்தியாவோட சொத்தான். அதை பறி கொடுத்தது காங்கிரஸும் திமுகவுமா. எப்ப கண்டுபிடிச்சு சொல்றான்? 16 வருஷத்துக்கு அப்புறம். இவரை தான் வந்து இந்த வளரும் வளரும் தலைவர் அப்படின்னு ஒரு பெரிய பிம்பத்தை உருவாக்கி, எப்படி மோடியை வந்து ஒண்ணு இல்லாத பலூனை ஊதி ஊதி பெருசாக்கி குஜராத் மாடல் ஒண்ணு கட்டமைச்சாங்களோ அதே மாதிரியான ஒரு பிம்பத்தை இப்ப அண்ணாமலைக்கு உருவாக்கிட்டு இருக்காங்க. இவர் 16 வருஷம் ஆட்சியில் இருந்தப்ப ஒண்ணும் கிளிக்கல. இப்ப வந்து தகவல் அறிவு உரிமை சட்டத்துல கச்சத்தீவு எப்படி பறி போச்சுன்னு வாங்கி வச்சிருக்காராம். அந்த ஒப்பந்தத்தை யார் கேட்டாலும் கொடுப்பாங்க. அது நீ என்ன போய் தகவல் உரிமை சட்டத்துல வாங்கி வைக்கிறது? அதுதான் ஒப்பந்தம் தான் இருக்குதே. 76ல ஒரு ஒப்பந்தம், 79ல ஒப்பந்தம், என்ன போட்டாங்க கூட இன்னும் வெளியே சொல்லல. இன்னைக்கு தான் பத்திரிகையாளர்களுக்கு கொடுக்க போறாராம். 76ல போட்ட ஒப்பந்தம் என்ன சொல்லுது? கச்சத்தீவுல மீன் பிடிக்கக்கூடிய உரிமை இருக்குன்னு சொல்லுது. 79ல போட்ட ஒப்பந்தம் அதை குறைச்சி வலையை மட்டும் உலர்த்தலன்னு சொல்லுது. மீன் பிடிக்கக்கூடாது, ஆனா வலையை மட்டும் போய் காய வச்சுக்கலாம். மிகச்சிறந்த ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்துக்கு அப்புறம் வருவோம். அதை பேசணும்னா அது ரொம்ப லென்த்தா போகும், மதி பேசுறதுக்கு நேரம் இருக்காது. அந்த ஒப்பந்த விஷயத்துக்கு அப்புறம் வருவோம். அடுத்து ஒரு ஏமாற்று, செண்பகவல்லி அணை பிரச்சனையை தீர்த்துருவோம். முதல் செண்பகவல்லியில என்னடா பிரச்சனை? சரி, செண்பகவல்லி என்ன எனக்கு டக்குன்னு ஒரு ஞாபகம் வந்துருச்சு. போன வாரம் ஒரு பத்திரிகையில எங்க ஊர்ல திமுக சார்பா நகராட்சி செயலாளர் புதுசா தேர்ந்தெடுக்கப்பட்டார். முதல் முறையா வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து சந்திக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் என்ன துறை அமைச்சர்? இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர். அவர்கிட்ட போய் ஒரு மனுவை கொடுக்காரு. அந்த மனுல என்ன எழுதிருக்குன்னு படிச்சோடனே நான் செத்துட்டேன். சபரிமலைக்கு இங்கிட்டு கூடி ரோடு போடுங்க. நல்லா கேட்டுக்கோங்க, சபரிமலைக்கு இந்த மலை கூடி ஒரு ரோடு போட்டு விடுங்க. இங்க இருக்க செங்க அவரோட நோக்கம் வேற, இந்த எங்க ஊர்ல செங்கச்சோள முதலாளிகள்லாம் காப்பாத்தி விடணும் அவரோட எண்ணம் அது. அதனால அதை முறைப்படுத்தி இது பண்ணுங்கன்னு ஒரு செய்தி. அதுக்கு முந்தின செய்தி தான், சபரிமலைக்கு ஒரு ரோடை போட்டு விடுங்க, நாங்க பாட்டுக்கு இப்படி ஏறி ஏறி போயிட்டு வந்துக்கிறோம் அப்படின்னு. சபரிமலைக்கு ரோடா? நெஞ்ச பிடிச்சிட்டேன். செண்பகவல்லி செண்பகவல்லின்னு பேசுறாங்கல்ல, அது அணை கிடையாது, ஒரு மத. அதுல ஒரு 180 மீட்டரு உடஞ்சு விழுந்து போச்சு. 180 மீட்டர், 180 மீட்டர்னா இங்க இருந்து அந்த பஸ் ஸ்டாண்டு தூரம் தான். இதை சரி செஞ்சு தர மாட்டாங்க கேரள அரசு. ஆனா நம்மள என்ன கேட்கிறாப்புல, சபரிமலைக்கு ரோடு போட்டு விடுங்க, நாங்க போயிட்டு போயிட்டு வரோம்னு. அப்ப நம்மள எவ்வளவு என்ன சொல்றதுன்னு தெரியல. இவங்க தெரிஞ்சு செய்யறாங்களா இல்ல தெரியாமலே இதெல்லாம் செய்யறாங்களா, இயல்புலேயே இப்படித்தான் இருப்பாங்களான்னு புரியல. அந்த கட்சிக்கு போனோம்னா இப்படி மாறிடுறாங்களான்னு தெரியல. அடுத்த செய்தி,
நம்ம பைத்தியக்காரனாக நினைச்சுக்கிறாங்களா?
மொத்தத்துல நம்மள பைத்தியக்காரனா தான் நினைக்கிறாங்க. அது ரெண்டாவது. அப்புறம் இந்த நீட் தேர்வு ரகசியம், உதயநிதி வந்து எல்லா இடத்துலயும் பேசிட்டே இருப்பாப்ல. நீட் தேர்வு ரகசியம், நீட் தேர்வு நிறுத்தக்கூடிய ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும். என்னன்னு கேட்டா, நீட் தேர்வை நிறுத்துறதுக்கு மனம் இருந்தா நீட் தேர்வை நிறுத்தலாம்னு ஒரு பெரிய கண்டுபிடிப்பை சொன்னோன்னே அப்படியே உடன்பிறப்புகள்லாம் கைதட்டி ஆர்ப்பரிச்சு அந்த கூட்டத்தை பார்த்து புலங்காகிதம் அடைஞ்சாங்க. நீட் தேர்வு முதல் எப்படி வந்துச்சு? நீட் தேர்வு எப்படி வந்துச்சு? நீட் தேர்வுக்கான முகாந்திரம் திமுக காங்கிரஸ் ஆட்சியில தான் போடப்படுது. அதுக்கு அதுக்கு முன்னாடி நீட் தேர்வை விடுங்க, கல்வின்னு ஒரு பட்டியல் இருக்கு. கல்விங்கிறது மாநில பட்டியலில் இருக்குது. அந்த மாநில பட்டியலில் இருந்ததை இந்திரா காந்தி அம்மையார் எமர்ஜென்சி பீரியட்ல 76ல கன்கரண்ட் ஆக்கி விட்டுருச்சு. என்ன பண்ணி விட்டுருச்சு? கன்கரண்ட். அதோட ஒரு 5 லிஸ்ட் இருக்கு. இதை கன்கரண்ட் என்னன்னா மாநில அரசு மத்திய அரசு ரெண்டுமே அதுக்கு உரிமை இருக்கு. கல்லூரி நீ கட்டுவ, மேலாண்மை நான் செய்வேன் அப்படின்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய மருத்துவக் கல்லூரிகள் எல்லாமே தமிழ்நாடோட கட்டுப்பாட்டுல இருக்கும். ஆனா மேலாண்மை மட்டும் மத்திய அரசு கட்டுப்பாட்டுல போயிடும். அந்த அடிப்படையில தான் இந்த நீட் தேர்வை வந்து மத்திய அரசு நடத்த முடியுது. இல்லைன்னா அதை நடத்தவே முடியாது. மாநில சுய உரிமையை இவ்வளவு நாளா பேசிட்டு இருக்கிறது, இந்த கல்வியை கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்து எடுக்கிறதுக்கு ஏதாவது பேசியிருக்காங்களா? இது வரைக்கும் பேசவே இல்லை. கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்து கல்வி எடுக்காம நீங்க எப்படி நீட் தேர்வை ஒழிச்சிருவீங்க? அந்த ரகசியத்தை கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம். அது எப்படி முடியும்? சரி, கன்கரண்ட் லிஸ்ட்ல எடுக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்திருக்கீங்களா? 76ல எமர்ஜென்சி பீரியட்ல அந்த அம்மா இருந்து பயங்கரமா தோத்து போச்சு. எமர்ஜென்சி முடிஞ்சு வந்தோடனே இந்திரா காந்தி அம்மையாரோட அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுருச்சு. அதுக்கு அடுத்து 80 தேர்தலில் கருணாநிதியோட கூட்டணி வைக்குது. 37 MP செய்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்ப நீங்க அந்த கல்வியை வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்து எடுத்து விட முடியாத நீங்க இனிமே ஆட்சிக்கு வந்து என்ன செஞ்சிருவீங்க? இதை எப்படி மக்கள் நம்புவாங்க? ஆனா நம்புறாங்க. மக்கள் எப்படி நம்புவாங்க? நாம தான் கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். ஆனா மக்கள் நம்புறான். அதனால தான் அவன் தொடர்ச்சியா ஏமாத்துறான், தொடர்ச்சியா வெற்றி பெறுறான். அவன் ஏமாத்துவான், நீங்க ஓட்டு போடுவீங்க, அவன் வெற்றி பெறுவான். திரும்ப வந்து உங்களை ஏமாத்துவான், திரும்பியும் ஓட்டு போடுவீங்க, திரும்ப வெற்றி பெறுவான். திரும்பியும் வந்து ஏமாத்துவான், திரும்பியும் ஓட்டு போடுவீங்க, திரும்பியும் வெற்றி பெறுவான். இது வந்து ஒரு தொடர்கதை. இது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி தொடர்ந்துகிட்டே இருக்கும். எங்கேயுமே இது நிறுத்த போறது கிடையாது. அப்புறம் நம்ம ஊர் விஷயத்துக்கு வருவோம். நம்ம ஊர் விஷயத்தை விட பேசாம இருக்க முடியாதுல்ல. தம்பி சொன்ன மனைக்கு இது வந்து ஒரு பேனாவோட போராடி இந்த வெற்றி கிடைச்சிருச்சு அப்படின்லாம் சொன்னாப்புல. போராடணும், வெற்றி பகுதியா கிடைச்சிது. அதாவது ஒரு 43 செங்கல் சூளைகளை வந்து சூழல் தாங்கும் மண்டலத்துல இருக்கிறதா சொல்லி தடை செஞ்சாங்க. அது போக இன்னொரு 143 பேர் இருக்காங்கன்னு சொல்லி அவங்களே சொல்றாங்க. அவங்க கொடுக்குற லிஸ்ட்லேயே இருக்குது. சரி, இந்த 143 பத்தி நம்ம பேச வேண்டாம்னு பார்த்தோம்னா புதுசு புதுசா ஒரு 20 ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த 43ல இருந்து போனவங்க பூரா ஒரு இடத்துல இதே மாதிரி கூட்டமா ஒரு இடத்துல ஆரம்பிச்சுக்கிட்டு வராங்க. ஆரம்பிச்சுட்டு வர்றது யார் இடம், யாரோட தயவுல ஆரம்பிக்கிறாங்கிறதெல்லாம் நம்ம வெளியில சொன்னோம்னா நாளைக்கு சண்டைக்கு வருவாங்க. சண்டைக்கு பயப்படல, இருந்தாலும் சண்டைக்கு வருவாங்க.
காட்டி கொடுக்க பழக்கம்.
காட்டி கொடுக்க வருமானு வச்சுக்கோங்களேன். ஆமா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருக்காங்க. சரி, இது தொடர்பா யார்ட்டையா புகார் கொடுக்கலாம் அப்படின்னா அது ஈகோ சென்சிட்டிவ் ஜோனுக்குள்ள இருக்கா? அடே, நீங்களாம் அரசு அதிகாரிகளா? படிச்சுட்டு தான் அரசு துறைக்கு வந்தீங்களா வேலைக்கு? ஈகோ சென்சிட்டிவ் ஜோனுங்கிறது வனவிலங்குகளை பாதுகாக்கிறதுக்காக, வனவிலங்குகள் மனித மோதலை தடுக்கிறதுக்காக ஒரு ஏற்பாட்டை ஏற்படுத்தி வனப்பகுதியிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரம் வந்து ஒரு உணர்வு மண்டலமா இருக்கும், வனவிலங்குகளோட நடமாட்டம் இருக்கும். அங்க வந்து இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் செஞ்சீங்கன்னா அதோட வாழ்வாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், வாழ்வியல் முறையை பாதிக்கும் அப்படின்னு இருக்கான். என்ன சொல்றான்? வனவிலங்குகளோட வாழ்வியல் முறையை பாதிக்குதா அப்படின்னு நம்மகிட்ட கேள்வி கேட்கான். நம்ம என்ன சொல்றோம்? எங்களுக்கு பாதிப்பு வருதுன்னு சொல்லும்போது வனவிலங்குகளுக்கு பாதிப்பு இருக்கா அப்படின்னு கேட்கானா அவன் என்ன அர்த்தம்? வனவிலங்கு பாதிக்கப்படும் போது செயல்படுத்தக்கூடிய அரசு மனுஷனுக்கு பாதிப்பு வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லைங்குது. பள்ளிக்கு பக்கத்துல, குடியிருப்பு பக்கத்துல இருக்குது, குளங்களுக்கு பக்கத்துல இருக்குது, அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுது. சரி, அந்த சட்டத்தெல்லாம் படிங்க அப்படின்னா படிக்க மாட்டேங்காங்க. நம்மகிட்ட கேள்வி கேட்கறாங்க, அது வனவிலங்கு சட்டங்களுக்கு உட்பட்டது இருக்கா? வனவிலங்கு சட்டத்துக்கு உட்படலைங்க, மனுஷங்க சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கு. வனவிலங்குகளை பாதுகாத்த மாதிரி மனுஷங்களை பாதுகாக்க வேண்டியது உங்க கடமை தான் அப்படின்னு புரிய வைக்க வேண்டியதா இருக்கு ஒவ்வொருத்தருக்கா. சரி, இது வந்து முடிய போற போராட்டம் இல்லை, இது தொடரும், இது தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் வந்து அதுதான் ஏற்கனவே 43 முடியாச்சுல, எங்களை பிழைக்க விட்டுற வேண்டியதானே, வைக்கிற வேண்டியதானே. யாரையும் பிழைக்க விடக்கூடாதுங்கிறது எங்க நோக்கம் இல்லை. நீங்க பிழைக்கிற வழியை மாத்தி பிழைக்க முயற்சி பண்ணுங்க. அதை தான் நான் சொல்ல விரும்புறேன். எத்தனையோ நேர்மையான நல்ல வழிகள் இருக்கு, அதை தேர்ந்தெடுத்து உழைக்கிற வழியை பாருங்க. அப்புறம் இப்ப ஆரம்பிக்கிறீங்கல்ல, அங்கங்க தொடர்ந்து புற்றீசல் மாதிரி கிளம்புறீங்க, அது கண்டிப்பா கண்டிப்பா நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படும். அது இதை நிறுத்துறதுக்கான வாய்ப்புலாம் சாத்தியப்படாது. வாய்ப்பு இல்லை ராஜாங்கிற மாதிரி எங்க அண்ணன் சொன்ன மாதிரி வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை, நாங்க நிறுத்த போறது இல்லை, இது கண்டிப்பா தொடரும். நீங்க உங்க முதலீடுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். உங்க முதலீடுகளை குறைச்சிக்கோங்க. அவர் சொல்றாரு, இவர் சொல்றாரு, மினிஸ்டர் காப்பாத்திடுவாரு, அமைச்சர் காப்பாத்திடுவாரு, ஸ்டாலின் காப்பாத்திடுவாருன்னு நம்பாதீங்க. ஏன்னா அதுல மறுபடியும் சொல்றேன், வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. எங்களுக்கு வாய்ப்பை கொடுங்க, மைக் சின்னத்துல வாக்களிங்க, என் தம்பி மதிவாணனை வெற்றியடைவீங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.